அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட துலாம் ராசிக்காரங்க கற்பனை உலகில் வாழக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்க எந்த ஒரு செயலை செஞ்சாலும் சரிங்க, ஒரு சொல்ல போய் ஒருத்தவங்க கிட்ட சொன்னாலும் சரி, இந்த செயலை செய்யலாமா, இந்த சொல்ல சொல்லலாமா, இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு ஆலோசனை பண்ணி தாங்க இவங்க செயல்படுவாங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட துலாம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? எங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, நாங்க எங்கம்மா நலமா இருக்கோம், எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. துலாம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மறைஞ்சு போக போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. புதுசா நிலம் வாங்க போறீங்க, கார் வாங்க போறீங்க. உங்க வாழ்க்கைய அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுது. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. துலாம் ராசிக்காரர்களே, மற்றவர்களை விட உயர்ந்தவராக இருக்கிறது பெருமை இல்ல, கடந்த காலத்தை விட உயர்ந்தவராக மாறதா உண்மையான பெருமைங்க. 2026ஆம் ஆண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு விதி மீண்டும் எழுதப்படுவதற்கான வாய்ப்பாக அமையப்போகுது. துலாம் ராசிக்காரர்களுக்கான 2026ஆம் ஆண்டின் கிரக அமைப்புகளை பத்தி நம்ம விரிவா இந்த வீடியோ பதிவுல பார்த்து தெரிஞ்சுக்க போறோங்க. ஜனவரி மாதம் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில ஒரு அரிதான பிரபஞ்ச சேர்க்கை நடக்க போகுதுங்க. ஜனவரி மாதத்துல ஆகாயத்துல பல தசாப்தங்களாக காணப்படாத ஒரு நிகழ்வு நடக்க போகுது. தனம் மற்றும் பராக்கிரமத்தின் அதிபதியான செவ்வாய் பகவான் தனது உச்ச ராசியில் நுழைய போறாரு. அங்கே ஒரு சக்தி வாய்ந்த சதுர்கிரக யோகம் உருவாகி வருதுங்க. ஆற்றல் அதிகமாக இருக்கும்போது அது வரம் மற்றும் விநாசம் ஆகிய இரண்டின் திறமையும் கொண்டிருக்கும். இந்த சதுர்கிரக யோகம் அபரிவிதமான செல்வத்தையும் ரியல் எஸ்டேட் மற்றும் தொழில உச்சத்தையும் கொடுக்கலாங்க. சனி பகவான் உங்கள் ஆறாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. ஆறாம் வீடு அப்படிங்கிறது நோய், கடன் மற்றும் எதிரிகளின் வீடு. துலாம் ராசிக்கு சனி யோககாரகன். இங்கே அமர்ந்து அவர் உங்கள் எதிரிகளை அமைதிப்படுத்துவாரு. உங்கள் உழைப்பு வீணாகாம இருப்பதை அவர் உறுதி செய்கிறாரு. தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் ஒன்பதாம் வீட்டில், அதாவது பாக்யஸ்தானத்தில் அமர்ந்திருக்காங்க. இங்கிருந்து அவருடைய ஐந்தாம் பார்வை நேராக உங்கள் லக்கணத்தின் மீது விழுதுங்க. இதன் அர்த்தம் தெய்வீக அருளுங்க. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி உங்களை நிச்சயமா இந்த காலகட்டத்துல காப்பாத்துங்க. ஜனவரி மாதம் சூரியன், செவ்வாய் மற்றும் உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் உங்கள் மூன்றாம் வீட்டில் அமர்ந்துள்ளாங்க. மூன்றாம் வீடு என்பது பராக்கிரமம் மற்றும் முயற்சிங்க. ஆண்டின் தொடக்கம் எளிதாக இருக்காது. நீங்க கையை நீட்ட வேண்டும், நீங்க ஓட வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும். நீங்க வியர்வை சிந்தி உழைத்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி கிடைக்குங்க. தோல்விங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. ஜனவரி மாதத்துல உண்மையான விளையாட்டு தொடங்க போகுது. கிரகங்களின் கூட்டம் முழுவதும் மூன்றாம் வீட்டிலிருந்து வெளியேறி உங்கள் நான்காம் வீட்டுக்கு செல்ல தொடங்க போறாங்க. ஜனவரி மாதத்தின் இறுதியில சுக்கிரன் நுழைவாருங்க, சூரியன் வருவாரு, செவ்வாயும் வருவாங்க. நான்காம் வீடுங்கிறது சுகம், சொத்து, வாகனம், மன அமைதியை குறிக்குதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நல்லது தாங்க நடக்கும். செவ்வாய் உங்க ராசியில உச்சம் பெற போறாருங்க இந்த ஜனவரி மாசத்துல. மாத தொடக்கத்துல உங்கள் கேந்திர ஸ்தானங்கள் காலியாக இருக்கும். உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் மூன்றாம் வீட்டுல இருக்கிறாரு. உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேற போகுது. நீங்க வேலை செய்ய விரும்புவீங்க, திட்டம் போடுவீங்க, டைரியில எழுதுவீங்க. ஆனா உடல் ஒத்துழைக்காது. மனம் நாளை செய்வோம் என்று சொல்லும். வேலையை தள்ளி போடும் பழக்கம் ஏற்படலாம். அதை கண்டு நீங்க அச்சப்படக்கூடாதுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இருந்தீங்கன்னா நிச்சயமா நல்லது நடந்தே தீருங்க. கடந்த மாதத்திலிருந்து ஏதேனும் நோய், உடல் வலி, பருவகால தொற்று இருந்தா அது எல்லாமே இந்த ஜனவரி மாதம் முடியறதுக்குள்ள காணல் நீரா கரைஞ்சு போயிரும். குருவின் அமுத பார்வை உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை இரும்பு போல வலிமையாக்கும். உங்கள் ஆளுமையில் ஒரு கவர்ச்சி வரும். உங்கள் முகத்தில் பொலிவு கூடும். மக்கள் உங்களை நோக்கி ஈர்க்கப்படுவாங்க. முன்பு உங்களை புறக்கணித்தவங்க எல்லாரும் இப்போது உங்கள் ஆலோசனையை கேட்பாங்க. முன்பிருந்த பதட்டம் இப்போது இருக்காது. எல்லாமே அமைதியா மாறிடும். சூரியனும் செவ்வாயும் உங்கள் மனதை பாதிச்சிருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல சூரியனும் செவ்வாயும் உங்களுக்கு ஒளிய தரப்போறாங்க. இதனால உங்களுக்குள்ள ஆற்றல் அதிகமா வரும். ஆனா அதே நேரத்துல இதயம் தொடர்பான துடிப்புகள் அதிகரிக்கலாம். நீங்க பிபி அல்லது இதய நோயாளிகளா இருந்தா கொஞ்சம் கவனமா உங்களுடைய உடல் நலத்தை பார்த்துக்கோங்க. ஜனவரி 2026 உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையா அமைய போகுது. உங்கள் ஜாதகத்துல தனஸ்தானத்தின் 2ஆம் வீடு அதிபதி செவ்வாய் மற்றும் லாபஸ்தானத்தின் 11ஆம் வீடு அதிபதி சூரியன் மற்றும் சுக சொத்து ஸ்தானத்தின் 4ஆம் வீடு அதிபதி சனிங்க. தனத்தின் அதிபதியும் லாபத்தின் அதிபதி இருவரும் சென்று சொத்து வீட்டுல அமர்கிறாங்க. எல்லாவற்றிற்கும் மேலாக செவ்வாய் அங்கு உச்சம் பெற போறாரு. செவ்வாய் உச்சம் பெறுவது பணப்புழக்கம் திடீரென அதிகரிக்கும் அப்படிங்கிறத காட்டுதுங்க. இது ஏதேனும் பெரிய ஒப்பந்தம், நீண்ட காலமாக தடைபட்டிருந்த பெரிய தொகை ஏதேனும் சொத்து விற்பனை மூலம் வரும். செவ்வாய் பூமிகாரகன். அவர் உச்சம் பெற்று சொத்து வீட்டில் அமரும்போது ரியல் எஸ்டேட் துறையில உள்ளவர்களுக்கு அதிர்ஷ்டம் கொட்டும். கடந்த பல வருடங்களாக நீங்க சொந்த வீடு வாங்க வேண்டும் என்று கனவு கண்டு கொண்டிருந்தாலே அல்லது நிலம் வாங்க நினைத்து அது நடக்காமல் இருந்தாலோ ஜனவரி மாதம் முடிகிறதுக்குள்ள நீங்க அனைத்து ஆவணங்களையும் தயாரா வச்சுக்குவீங்க. சுக்கிரன் மற்றும் செவ்வாயின் சேர்க்கை 4ஆம் வீட்டுல நடக்குது. இதனால உங்களுடைய வருமானம் அதிகரிக்க போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாற போகுதுங்க. வேலையில் இருப்பவர்களுக்கு இங்கே சனி பகவானின் பங்கு மிகவும் முக்கியமானதா இருக்குது. அவரு உங்கள் 6ஆம் வீட்டுல அமர்ந்துள்ளாரு. 6ஆம் வீடு சேவை மற்றும் வேலைக்கானதுங்க. சனி இங்கே மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறாரு. அவர் உங்களுக்கு வேலையில நன்மைகளை வழங்க போறாரு. கடந்த சில மாதங்களாக உங்களுக்கு வேலை போயிடுமா அப்படிங்கிற பயம் இருந்திருக்கலாம். ஆனா அந்த பயம் இப்போது நீங்க போகுது. சனி உங்களை ஆணிவேர் போல ஊன்றி நிற்க வைப்பாருங்க. உங்கள் எதிரிகள் தொக்கடிக்கப்படுவாங்க. அலுவலகத்தில் உங்கள் முதுகுக்கு பின்னால் பேசியவங்க எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல பயக்க போறாங்க. உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா அமைய போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. துலாம் ராசி இல்லத்தரசிகளுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே இந்த மாதம் நிச்சயமாக நிறைவேறும். உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு ஒதுக்கி வச்ச சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.